இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் நுழைந்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பதினொன்றாம் வசனம், பனிரெண்டாம் வசனம். ஆமேன். கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். கர்த்தாவே, என் அக்கிரமம் பெரிது, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அதை மன்னித்தருளும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனை தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, தேவனை அண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் அவருடைய கட்டளைகளையும் கைக்கொண்டு அவருடைய சமூகத்தில் சாட்சியாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அவருடைய நன்மையையும் கிருபையையும் சத்தியத்தையும் கொடுக்கிறார். அவர் இரக்கம் நம்மை ஆண்டு கொள்ளுகிறது. ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை குறைவின்றி நிறைவாக்குவார். நாம் நம்மை அறியாமல் செய்கிற நம்முடைய அக்கிரமங்களையும் நாம் செய்கிற ஒவ்வொரு தவறுகளையும் நாம் உணர்ந்து கர்த்தரிடத்தில் நாம் அறிக்கையிட்டு கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்தால் நம்முடைய பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து நமக்கு ஒரு புது பலனையும் புத்துணர்ச்சியையும் தந்து நம்மை புது மனிதனாக மாற்றி அவருடைய இரத்தத்தினாலே சுத்திகரித்து நம்மை பரிசுத்த கூட்டமாய் மாற்றுகிறார். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு பயந்து துன்மார்க்கம் செய்யாமல் அவருடைய வழிகளில் நடந்தால் நாம் நன்மையான வழிகளில் நடக்க நம் தேவன் நமக்கு அவருடைய வழிகளை நமக்கு போதிப்பார். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பாவங்களையும் நம்முடைய சாபங்களையும் கர்த்தருடைய பாதத்தில் அறிக்கை செய்துவிட்டு நாம் இனி பாவத்தின் பின்னே போகாதபடி கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருந்து அவருடைய கிருபையையும் நன்மையையும் சுதந்தரித்து பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாய் காணப்படுவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.